நான் உங்களுக்கு ஒரு பெட் வைக்கிறேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு பிறகு காலை விரிச்சுக்கிட்டு உட்கார மாட்டீங்க. பஸ் ஸ்டாண்டாக இருக்கலாம், பொது இடமா இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், கோயில்லையா இருக்கலாம், எங்கே இருந்தாலும் நீங்கள் காலை விரிச்சுக்கிட்டு உட்கார மாட்டீங்க அப்படிங்கிறதுல நான் ரொம்ப ஷுவராக இருக்கேன். இதை பற்றி ஒரு குரங்கு இப்படி சொல்லுதுங்க. கொஞ்சம் குரங்குகள் பக்கம் போய் பாருங்க, அங்கேயும் பொலிட்டிக்ஸ் இருக்கு. ஆனால் அங்கே ஒரு சேர்பர்சன், ஒரு தலைவன் கிடையாது. ஆனால் அவங்களுடைய உடல் மொழியில குரங்கு தன்னுடைய பொலிட்டிக்ஸை வெளிப்படுத்தும். அப்படி வெளிப்படுத்தி அந்த குரங்குகள்ல யார் பெரியவர் அப்படின்னு சொல்லி அது ஆட்டோமேட்டிக்கா காட்டும். ஒரு குரங்குக்கு கோபம் வந்தா காலை விரிச்சுக்கிட்டு உட்காருமா. யாரும் என்னைய நெருங்காத, நான் தான் அங்க பெரியாள் அப்படின்னு சொல்றதுக்காக தான் அது அந்த மாதிரி உடல் மொழியால தன்னுடைய சைகையை காட்டுதான். நீங்க குரங்கு அடிக்கடி பார்த்துருந்தீங்களா இருந்தா இன்னும் சில அறிகுறிகள் அது காட்டும். அதாவது பற்களை காட்டும், அப்படி இல்லாட்டி அலறும், அப்படி இல்லாட்டி தன்னுடைய கண்களை அப்படியே அங்கேயும் இங்கேயும் அப்படியே ஸ்டாரிங் பண்ணிக்கிட்டு இருக்கும். இல்லாட்டி நெஞ்சை நிமித்தி இப்படி முன்னுக்கு வந்து நெஞ்சை தட்டும், இல்லாட்டி நெஞ்சை அப்படி நிமித்திக்கிட்டு இப்படி இருக்கும். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை பார்த்துட்டு மற்ற குரங்கெல்லாம் சரிங்க பாஸ் சரிங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சைடு ஆகிடுவாங்க. அந்த இடத்துல ஒரு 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 அமைதி ஒன்று கிரியேட் ஆகிரும். அந்த குரங்கோட யாராவது சண்டைக்கு போனால் விபரீதம் பெருசாக இருக்கும், பிரச்சனை பெருசாகும். இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, குரங்குக்கு கோபம் வந்தால் அது என்ன சரி தன்னுடைய உடல் மொழியால் அது சொல்லிடுது. ஆனால் மனுஷங்களுக்கு கோபம் வந்தால் நம்ம மனுஷங்களும் இதையே பின்பற்றினா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. கோபம் வந்த பிறகு அப்படியே பல்ல ஈன்னு காட்டுனா, இல்லாட்டி மார்பு அப்படியே தூக்கி அப்படி அடிச்சா, அப்படி இல்லாட்டி காலை விரிச்சுக்கிட்டு உட்காந்தா. இதில் முதல் ரெண்டையும் நம்ம செய்கிறது குறைவு. ஆனால் காலை விரிச்சுக்கிட்டு எல்லா நேரமும் உட்காடுறோமா இல்லையா? நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, இதுக்கு பிறகு காலை விரிச்சுக்கிட்டு எந்த இடத்துலையும் உட்கார மாட்டோன்னு. அப்போ இதுக்கு பிறகு காலை விரிச்சுக்கிட்டு உட்காந்தா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு கோபம் வந்துடுச்சுன்னு மற்றவங்களாம் யோசிக்காமல் பார்த்துக்கோங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் காலை விரிச்சுக்கிட்டு இருக்கவங்க யாரையாவது பார்த்தீங்களா இருந்தால் டென்ஷன் மட்டும் ஆகிராதீங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த கதை தெரியாதா இருக்கும். முடிஞ்சால் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்க சில வேளை குரங்கு ஃபேனாக இருக்கும்.